indian cricket அணியோட தலைமை பயிற்சியாளர் பதவிங்கிறது அவ்வளவு எளிதானது இல்ல. எக்கச்சக்க பொறுப்புகளும் அதிக அழுத்தங்களும் நிறைந்தது அந்த சீட்டு. ஆண்டுக்கு 10 மாதங்களாவது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருந்து இந்திய அணி தன்னோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறத உறுதி செய்யணும். ஆனா இத்தனை சவால்களுக்கு ஏற்ற சன்மானமும் இந்த வேலையில கிடைக்கும். அப்படி ராகுல் டிராவிட தொடர்ந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கும் கௌதம் கம்பீருக்கு கிடைக்க போகும் ஆடம்பர சன்மானங்களும் சலுகைகளும் என்னென்ன தெரியுமா? உலகத்தோட தலை சிறந்த cricket அணிகள்ல ஒண்ணு இந்திய அணி. இங்க பல சிறப்பு பயிற்சியாளர்களும் உதவி பணியாளர்களும் இருக்கிறாங்க. அவங்களை எல்லாம் வேலை வாங்குறதும் அணியை வழி நடத்துறதும் தான் தலைமை பயிற்சியாளரோட முக்கியமான வேலையா இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டும், கம்பீருக்கு கிடைக்க போற சம்பளத்தை பத்தியும் சலுகைகளை பத்தியும் சொல்லுங்கன்னு கேக்குறீங்களா? உண்மையை சொல்லணும்னா கம்பீருக்கு கிடைக்க போகும் சம்பளம் எவ்வளவுன்னு அவருக்கே தெரியாது. ஒரு நாட்டோட cricket அணியோட தலைமை பயிற்சியாளருக்கு அதிகபட்சமா 10 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா கம்பீர் சம்பளத்தை பத்தியே பேசாம இந்த வேலையை ஏத்துக்கிட்டதால அவருக்கு என்ன சம்பளம்னு BCCI கூட இன்னும் முடிவு செய்யல. கம்பீர் மட்டும் இல்ல, இந்தியால தலைமை பயிற்சியாளர் பொறுப்புக்கு வந்த பல பேரு இப்படி சம்பளத்தை முடிவு செய்யாமலேயே பொறுப்பை ஏத்துக்கிட்டவங்க தான். அதுக்கு காரணம் அந்த பொறுப்பு அவ்வளவு பிரஸ்டீஜியஸ் ஆனது. ஆனா கம்பீருக்கு எவ்வளவு கிடைக்கும்னு ஒரு கெஸ் பண்ணிட முடியும். ராகுல் டிராவிட் தலைமை பயிற்சியாளரா இருந்தப்போ அவருக்கு ஆண்டுக்கு 12 கோடி ரூபாய் சம்பளமா வழங்கப்பட்டிருக்கு. அதனால கம்பீருக்கு அதே அளவு சம்பளமோ இல்ல அதை விட கொஞ்சம் அதிகமோ வழங்கப்படலாம். உண்மையை சொல்லணும்னா இந்த பதவியில சம்பளத்தை விட சலுகைகள் எக்கச்சக்கமா இருக்கு. அதாவது இந்திய அணி விளையாட போகிற எல்லா நாடுகளுக்கும் நகரங்களுக்கும் தலைமை பயிற்சியாளரும் போகலாம். அதுவும் சாதாரண டிராவல் இல்ல, ஆடம்பர டிராவல். அதாவது விமானங்கள்ல பிசினஸ் கிளாஸ்ல டிராவல் பண்ணிக்கலாம். இருக்கிறதுலயே சிறந்த உணவகங்கள்ல அவங்களுக்கான உணவு, ஓட்டல்கள்ல தங்குறதுக்கு இடம்னு எல்லா செலவையும் BCCIயே ஏத்துக்கிட்டு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துரும். அவரோட லாண்ட்ரி செலவை கூட BCCIயே பார்த்துக்கும். இது போக டோர்னமெண்ட்ஸ் மற்றும் சீரீஸ் நடக்கிறப்போ cricket அணி வீரர்களுக்கு வழங்கப்படுற படிப்பணம் தலைமை பயிற்சியாளருக்கும் சேர்த்தே வழங்கப்படும். அப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு $250 கிடைக்கும். இது இந்திய மதிப்புல ஏறக்குறைய 21,000 ரூபாய். சோ இவ்வளவு சலுகைகளையும் சன்மானங்களையும் பெறப்போற கம்பீருக்கு இப்ப இருக்க வேலையெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அது 2025 சாம்பியன் ட்ரோஃபி, 2026 T20 உலகக்கோப்பை, 2027 ODI உலகக்கோப்பைக்கு இந்திய அணியை தயார் செஞ்சு கோப்பைகளை வாரி சுருட்டி இந்தியாவுக்கு திரும்பி கொண்டுட்டு வர்றதுதான்.